ரொம்ப ஒரு புராதனமான ஒரு கோயில், ரொம்ப ஒரு மகத்துவமான ஒரு கோயில், மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் இருக்கக்கூடிய கோயில். இது வந்து உபாசனா பண்ணக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். நிறைய பேருக்கு எடுத்துக்கிட்டா அப்படி ஒரு கோயில் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னு தெரியாது. காளின்னு சொன்னா எல்லாத்துக்கும் காளி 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 காளின்னு தெரிஞ்சிடும். ஓ, இது ஏதோ ஒரு காளியோட ரூபம் தெரிஞ்சிடும். ஆனா அந்த காளிக்கு இணையான dasmahavidyaல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவி ராஜமாதங்கி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட கோயில் அது புராதனமான கோயில். அந்த தாயோட வழிபட்டு அவரை வந்து அவதாரமா, அவங்கள அவதாரமா எடுக்க வச்சு குழந்தையா வந்து பெற்றெடுத்த மதங்க ரிஷி வந்து தவம் பண்ற இடம் அது திருநாங்கூர்னு ஒரு ஊர்ல. அந்த கோயிலுக்கு வந்து நான் போனேன். அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஞாயிற்றுக்கிழமை போறேன். போனா அந்த ஊருக்கே அந்த கோயில் கேப்பார்ட்டு கிடந்தது. ஞாயிற்றுக்கிழமை இந்த கொடுமையில ஞாயிற்றுக்கிழமை நான் ஒத்த ஆளு தான் அங்க இருந்தேன். கிட்டத்தட்ட 3 மணி நேரமா நான் போய் அங்க உட்காந்து ஜபம் பண்றேன். ஒருத்த சுத்தி ஒரு காத்து கூட அடிக்கல. எனக்கு அது ரொம்ப வருத்தமா இருந்தது. என்னடா அது ஒரு இத்தனை நேரமா இங்க இருக்கிற கோயிலுக்கு வந்துட்டு இப்படி போறோம், ஒருத்தவங்க கூட வரலையே அப்படின்னு ஒரு வருத்தம். அதாவது வெளியில வந்து அந்த கோயிலுக்கு வெளில ஒருத்தவங்க ஒரு ஆஃபீஸ் ரூம் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க தான் அந்த கோயிலை வந்துட்டு கவனிச்சுக்கிறாங்க போல இருக்கு, பாத்துக்கிறாங்க. அந்த கோயில் கேப்பாரட்டு கிடக்குது. கேட்டா கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்குன்னு வேற சொல்றாங்க. ரொம்ப சுத்தம் நான் நினைச்சேன். அப்பதான் எனக்கு வந்து ஒரு சில விஷயம் ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிச்சது. என்னன்னா, அந்த கோயில்ல வந்து வழிபட்டுட்டு தாயை வந்து மூலமந்திரம் சொல்லி ஜபிச்சுட்டு வழிபட்டு நான் வெளியில வர்றேன். வந்து அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து சரி அந்த நேரத்துல நம்மளுக்கு கேஷ் சரி 200 ரூபா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம 200 ரூபா கொடுக்குறோம். வாங்குறாங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா, இப்படி நாங்க வந்துட்டு இந்த கோயிலை வந்து ரொம்ப வருடமா பார்த்துட்டு இருக்கோம். எங்க மூதாதையர்கள் தான் வந்து இந்த கோயிலை வந்து பராமரிக்கிறாங்க. ஆனா இந்த கோயில் வந்து இப்ப கேப்பாரற்று கிடக்குதுங்க. பிரதோஷம் அப்ப எப்பாவது ஒருக்கா வர்றாங்க. ஆனா இந்த கோயிலுக்கு பெரிய கான்ட்ரிபியூஷன் இல்லை, சுத்தி இருக்கிறவங்களே பெருசா கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, அந்த ராஜமாதங்கி நீங்க யாருன்னு கேட்பீங்க. இப்போ பெருமாளோட அவதாரங்கள் நீங்க யாருன்னு சொல்லுவீங்க? ராமர், கிருஷ்ணரு, பரசுராமர், இந்த மாதிரி வந்து நிறைய அவதாரங்கள் இருக்குது. தசவதாரம்னு சொல்லுவாங்க. ஆனா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு 20க்கு மேற்பட்ட அவதாரங்கள் இருக்கு. உண்மையை சொல்ல போனா அவரோட அவதாரம் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவனுக்கு சில அவதாரங்கள் இருக்கும் கரெக்டா. அந்த மாதிரி வந்து இப்ப பசுபதினு சொல்றீங்க, அது சிவனோட ஒரு அம்சம். இந்த மாதிரி சிவனுக்கு பல அவதாரங்கள் இருக்கு. இப்ப பிப்பலாதர்னு ஒருத்தர் இருக்காரு, சிவனோட ஒரு அம்சம். இந்த மாதிரி வந்து சிவனுக்கே பல அவதாரங்கள் இருக்கு. அந்த மாதிரி அம்பாளுக்கு ஒரு சில அவதாரங்கள் இருக்கும் கரெக்டா. இப்போ நம்ம மதுரை மீனாட்சி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மதுரை மீனாட்சியும் சரி சரஸ்வதியும் சரி இந்த மாதங்கியோட அவதாரங்கள், மாதங்கியோட அம்சம் இவங்க ரெண்டு பேரும். அப்போ சரஸ்வதி அப்புறம் வந்து மதுரை மீனாட்சி வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் தெரியுது, இவ்வளவு பேர்த்துக்கு தெரியுதுங்கிற போது இந்த ராஜமாதங்கியோட புகழ் இத்தனை பேர்த்துக்கு தெரியல, அந்த கோயிலை வந்து நிறைய பேர் வந்து கவனிக்கல, கேப்பாரற்று கிடக்குதுங்கிற போது அது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆதங்கமா இருக்கு. இந்த ஆதங்கத்தோட சேர்த்தி நான் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லலான் இருக்கிறேன். இப்போ இந்த உட்காந்து அவங்களோட பேசுறேன், என்னங்க இப்படி இந்த கேப்பாரற்று இந்த கோயில் கிடக்குது, நம்ம தாய்க்கு இப்படி கிடக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஆதங்கம். எனக்கு வெறி, உண்மையை சொல்லப்போனா ரொம்ப வருத்தம், வெறி எல்லாமே. அந்த ஆதங்கத்தை கொட்டி தீக்கிறதுக்கு தான் அந்த மெயின் வீடியோ. அப்போ அவங்க